ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான vlog recipe எல்லாமே நான் போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தை அமாவாசை அப்படின்றனால, அது மட்டும் இல்லைங்க, வெள்ளிக்கிழமை ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே நாளாக வந்தது ரொம்பவே நல்லதாக போச்சு. கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலுக்கு பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, ஒரு 5 கிலோமீட்டர் தான். கோயிலுக்கு போய் திருப்தியாக விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு. அன்றைக்கி வந்து 3வது வாரம் அப்படின்றனால நான் வந்து நைட்லேயே வந்து 1 கிலோ ரவை வந்து கேசரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆக்சுவலாக 2 பேர்த்துக்கு செய்யவே எனக்கு கட்டி சேர்ந்து ரொம்பவே சொதப்பிடும். அன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. வந்துட்டு மதியம் வச்ச சாம்பார், ரசம், வடையெல்லாம் இருந்துச்சு. பாயசம் மட்டும்தாங்க வைக்கலை. அதனால் இருக்கிறத வந்து நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து தூங்க போயாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வீடு க்ளீன் பண்ணுறதுங்க. எப்பயுமே நம்ம வீடு க்ளீன் பண்ணுறது அப்படின்றது நைட்டே நல்லா என்னென்ன பண்ணணுமோ ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சி எல்லா வேலையும் செய்யலாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஹால் தான் ரொம்பவே வந்து மர்சியாக இருக்கும். ஃபுல்லாக எல்லாம் ஒதுங்கி அந்தந்த இடத்துல வைக்கும் பொழுது கரெக்டுக்கே 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். அதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றனால கண்டினியூஸாக பூஜை போடுறதுக்கு நைட்டே வந்து வீட்டெல்லாம் தொடச்சி வச்சிட்டேன்னா காலையில் ரிலாக்ஸாக எழுந்திரிச்சி குளிச்சுட்டு கண்டினியூஸாக வந்து சாமி கும்பிட கரெக்டாக இருக்குன்றனால அந்த வேலையுமே இன்றைக்கி முடிச்சிட போகிறேன். நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைன்றது வந்துட்டு நார்மலாக 48 மண்டலம், அதாவது ஒரு மாதம் 1.5 மாதம்னு சொல்லுவாங்க. 48 நாள் வந்து செய்யலாம். ஒரு மண்டல பூஜையும் செய்யலாம், 21 நாளும் செய்யலாம், 11 நாளும் செய்யலாம், 5 நாளும் செய்யலாம். உங்களால் முடிஞ்ச டைம் செய்யுங்க. டெய்லி நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்க ஃப்ரூட்ஸு, இல்லைன்னா பாதாம், முந்திரி, அப்புறம் கற்கண்டு கூட வச்சு சிம்பிளாக செய்யலாம். இல்லைன்னா பாலெல்லாம் ஏலக்காய் போட்டு நம்ம காய்ச்சி வைக்கலாம். எல்லாமே நம்ம மனசார வைக்கிறது தாங்க இருக்குது. இதுதான் வைக்கணும் அப்படின்னு கம்பல்சனலாக இல்லை. டைம் இருந்துச்சு அப்படின்னா சுண்டல் வேக வச்சு வைக்கலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம். எந்த ஸ்வீட்டாவது ஈஸியாக நம்ம தெரியும் அப்படின்னா அது கூட செய்யலாங்க. வீடு ஃபுல்லாக பெருக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் தாங்க. கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறேன். பாத்திரத்தை எல்லாமே வந்துட்டு குழம்பெல்லாம் மீதி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், காலைல தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி சாப்பாடு வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா தண்ணி ஊற்றி வச்சுருவேன். காலைல தயிர் ஊற்றி சாப்பிட்லாம், மோர் மிளகா வச்சு சூப்பராக இருக்கும் அப்படின்றனால.
பாத்திரம் எல்லாத்தையுமே ஒன்றா சிங்கில் எடுத்து போட்டு பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிட்டேங்க. தம்பிக்கு ஸ்கூல் வந்து இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து அவனோட லன்ச் பாக்ஸ் என்ன பண்ணலாம் எது பண்ணலான்னு சொல்லிட்டு ப்ரிப்பரேஷனாக எதாவது பண்ணுவேன். என்னென்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வைக்கிறது, சின்ன வெங்காயம் உரிச்சு வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வேலை இருக்கும் இல்லைங்களா. அந்த ஒரு நாளுக்கு முன்னாடி தான் நான் செய்வேன். ஒரு வாரத்துக்கும் சேர்த்து நான் வந்து கட் பண்ணி வைக்கிறது அரைச்சி வைக்கிறதெல்லாம் செய்ய மாட்டேன். ஒரு நாளுக்கு முன்னாடி அடுத்த நாள் நம்ம செய்கிறதுக்கு அளவாக தான் நான் செய்வேன். ஏன்னா காலையில் வந்து கரெக்டாக இந்த டைமுக்கு தான் அலாரமாக எந்திரிப்பேன் அப்படின்ற ஒரு ஆள் கிடையாதுங்க. பர்ஃபெக்டாலாம் நான் எந்திரிக்க மாட்டேன். நானும் ஒரு சோம்பேறி தான். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு தான் எந்திரிப்பேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு தம்பிக்கு வந்து லஞ்சு கொடுத்துடாத முன்னாடி அவன் வந்து பால்வாடி போயிட்டுருக்கும் பொழுது நான் வந்து லஞ்செல்லாம் செய்ய மாட்டேன், மதியம் வீட்டுக்கு வந்துடுவான் அப்படின்றனால காலைல பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் இட்லி, சப்பாத்தி, புட்டு, பூரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு இடியாப்பம் செஞ்சு சாப்பிட வச்சு அனுப்பிச்சிடுவேன். ஹஸ்பண்டும் அப்படி தான் மதியம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் லஞ்சு செய்கிற டென்ஷன் வந்து எனக்கு கிடையாது. இப்போ வந்து ஸ்கூல் போனதுக்கப்புறமா அவன் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறனால அவன் வந்து கேட்பான், எனக்கு இந்த ரைஸ் செஞ்சு கொடுங்க, இல்லை இதை செஞ்சு சப்பாத்தி. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மினி இட்லி, சப்பாத்தி, பூரி இது தான் கேட்குறான். இல்லைன்னா புட்டு டிஃப்ரெண்ட்டாக இப்போ கேரளாவில் வந்து பசங்க அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுறத, அதாவது ஷேர் பண்ணி சாப்பிட்றத வச்சுட்டு அவன் புட்டு வேணும்னு கேட்டுட்ருக்கான். ஒரு சில நாள் ஆப்பம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவான். நான் தோசையை தான் ஆப்பம்னு சொல்லி ஏமாற்றி கொடுப்பேன். ஏன்னா ஆப்பம் மெஷர்மெண்ட் வந்து எனக்கு தெரியாது. ஒரு நாள் செஞ்சு பட் சொதப்பிருச்சு. இருந்தாலுமே அவனுக்கு என்ன வேணுமோ அதை வந்து முந்தின நாள் நைட்டே வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே அடுத்த நாள் காலைல கரெக்டாக இப்போ வந்து கொடுத்து வச்சுருவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அவனோட யூனிஃபார்மே இருந்துச்சுன்னா கையில் தாங்க துவைப்பேன், மிஷினில் போட மாட்டேன். ஏன்னா கலர் வந்து சீக்கிரம் போயிடும், ஃபேட் ஆயிரும் அப்படின்றனால. அப்புறம் ஹஸ்பண்ட் துணியுமே வந்துட்டு காலரில் ரொம்ப அழுக்கு இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் ப்ரஷ் போட்டு தேய்ச்சிட்டு அதுவுமே வந்து கம்ஃபர்ட் போட்டு அலசி பக்கத்துலேயே வந்து கொடியில் காய வச்சுருவேன். இல்லை அப்படின்னா மேலே டெரஸில் தான் போய் காய வைப்பேங்க. மேலே வந்து ரூஃப் டாப் போட்டிருக்கனால நம்ம எப்போ வேணால் காய போட்டுக்கலாம், எப்போ வேணால் எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து ஃபேட் ஆகும் அப்படின்னுலாம் இல்லைங்க. இந்த வீட்டில் ரொம்பவே அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா எனக்கு அந்த துணி காய போடுற இடம் தான். அடுத்தது துணி மட்டும் துவைச்சி காய வச்சுட்டு யூனிஃபார்ம் மட்டும்தாங்க மோஸ்ட்லி துவைப்பேன். அப்புறம் ஒயிட் ஷர்ட் மட்டும் தான் துவைப்பேன். மற்றபடி எனக்கு கையில் துவைக்கிற வேலை அவ்வளோவா இருக்காது. ஃபேண்ட்டுமே எங்கேயாவது ரொம்ப கரையாக இருந்ததுன்னா அது ஃபேண்ட்டில் ப்ரஷ் போட்டு தேய்ச்சிட்டு அப்புறம் மீதியை வந்து மிஷினில் போட்டு விட்ருவாங்க. அதுக்கப்புறமா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பால் ஆற்றி கொடுத்துருவாங்க. எல்லாருமே பால் குடிச்சிட்டு தான் தூங்குவோம். இப்போ கொஞ்சம் நாளாகவே பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து போட்டுட்ருக்கேன். அத்திப்பழம், டேட்ஸு, பாதாம், அதுக்கப்புறம் வால்நட்டு, முந்திரி, உலர் திராட்சை இதெல்லாமே வந்துட்டு 3 பேருக்குமே அளவளவாக தான் நான் ஆட் பண்ணி நைட்டே வந்து ஊற வச்சிடுறேங்க. பாதாம் தனியாக ஊற வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடிச்சுக்கலாம். வெயிட் குறையிறீங்க அப்படின்னா, வெயிட் குறையணும் அப்படின்னா அப்படியே வந்து ஊற வச்ச தண்ணியோடையே நீங்கள் தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சி குடிக்கலாம். வெயிட் போடணும் அப்படின்னா நீங்கள் பால் காய வச்சு அது ஆறுனதுக்கப்புறம் பால் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம்.
கிச்சனில் பாத்திரம் வேலை அடுப்பெல்லாம் அப்படியே கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே தொடச்சி விட்டேங்க. இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து துணி மடித்து வந்து வைக்கல, அப்படியே தான் கிடந்துச்சு. சரி அதையும் மடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் வந்து சேர்ந்துமே மடித்து வைக்கிறோம். அவன் நல்லாவே துணி மடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவான். கரெக்டாக அவனோட ட்ரெஸ்ஸஸ் மட்டும் கரெக்டாக மடித்து வச்சுட்டு அவன் போயிடுவான். ஏன்னா பெரிய ட்ரெஸ் அவனுக்கு மடிக்க தெரியாது அப்படின்றனால போயிட்டு அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து ஃபோன் தான் பார்த்துட்ருப்பாங்க தூங்குற வரைக்குமே. நான் மடித்து அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு தூங்க போயிடுவோங்க. காலையில் ஏதாவது சுண்டல், குருமா, கிரேவி இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா பயிரெல்லாம் வேணும் அப்படின்னா ஊற வச்சுட்டு தூங்கிடுவாங்க. மோஸ்ட்லி ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா 12 மணி 1 மணி வரைக்குமே முழிச்சிருப்பேன். இப்போ வந்து கரெக்டாக 11 மணி 10:30 அந்த டைம்லலாம் கண் தூக்கம் வர ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தூங்க போகிற சமயத்தில் மீனுக்கு வந்து ஃபுட்டு போட்டுருவோங்க. இந்த 2 மீன் வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வீட்டில் வந்து யாரோ வந்து எனக்கு துணைக்கு இருக்கிற மாதிரியே தோணுது. ஏன்னா இவ்வளோ பெரிய வீட்டில் நான் தனியாக இருக்கணும்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் அப்படி. அவங்க வேலைக்கு போகணும் அப்படின்றனால தான் இங்கே இருக்கோம். எனக்குமே ஜாயிண்ட் ஃபேமிலி தாங்க ஆசை. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் அம்மா வீட்டில், பெரியம்மா வீடு, அத்தை வீடுன்னு சொல்லிட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து எல்லாமே ஒன்றா சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். இப்போ நியூக்ளியர் ஃபேமிலின்றது புதுசாக இருக்கறனால இப்போ பழகிருச்சு. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் இருக்கோம் இல்லைங்களா? அதனால் எல்லாமே ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் என் nightroutine. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.